எல்லாமே ரெண்டு ரெண்டு மூணு மூணு வாங்கி போறாங்க. யார் எடுத்து போறாங்க?
மயிலி என் பேர். காலையில் 5 மணிக்கு வந்த தண்ணி ராத்திரி காலையில் 5 மணி வரைக்கும் நாங்கள் இறச்சோம் சார். யானை பானம் எல்லாம் முழுகி போச்சு. பானை சட்டி குடம் எல்லாம் முழுகி போச்சு சார். எங்களுக்கு எதுவும் இல்லை. விளங்கம்பாடி சார். நான் எங்கள் வீட்டில் பிரிட்ஜு, தட்டு, சாப்பிட்ற தட்டு, துணி, ஏனம் எல்லாம் வெள்ளத்தில் காவாயில் மிதங்கி வந்துடுச்சு. கட்டுறதுக்கு கூட துணி இல்லாத உக்காந்து வரோம். வாரி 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 ராத்திரிக்கு பூரா ஊற்றணும் சார். நாங்கள் ரெண்டு வீட்டையும் ஒரு பொட்டு ஒன்றும் இல்லை. அரிசி இருந்து எல்லாமே மிளகாத்தூள், அரிசி, புளி எல்லாம் வெள்ளத்தில் அடிச்சு போயிடுச்சு.
எத்தனை நாளாக தண்ணி நின்னுது உங்க வீட்டுல?
2 நாள் இருந்துச்சு சார். 2 நாளாக வாரி ஊற்றணும் நானும் எங்கள் வீட்டுக்காரரும்.
கவர்மெண்ட்ல இருந்து ஆள் யாராவது வந்து
யாரும் ஒருத்தர் வந்து கூட என்ன ஏதுன்னு கூட கேட்கல சார். எங்களை எப்படி கீறீங்கன்னு கூட கேட்கல. ஊரை யாருமே வரல.
அடிச்சு மழை அடிச்சுப்படியா இருந்துச்சு, அப்போ வரல.
வெள்ளம் அவ்வளோ வெள்ளம், அவ்வளோ பாதிப்பட்டு சார்.
அப்பயும் யாரும் வந்து எங்களை பார்க்கலங்க.
எங்களுக்கு எல்லா வீடும் பாதிச்சிச்சு சார். எங்கள் வீடு இடுப்பாளவு தண்ணி சார்.
எவ்வளோ தண்ணி நின்னுதுங்க?
பில்லை மொண்டு ஊற்றணும் சார் நாங்கள். ஆ.
உங்க பேருமா?
என் பேர் பவுனுங்க.
ஆ.
என் வீடு பூரா பீரோ, பொட்டி, டிவி எல்லாம் போயிடுச்சு சார். நான் ஓடி எங்கேயும் போக முடியாத அப்படியே தண்ணியிலே நின்றுங்க வந்தேன் சார். ரொம்ப பாதிக்கப்பட்டேங்க. நான் ஒரே பொம்பளை தான் இருந்தேன் வீட்டில். நான் என் பிள்ளைங்களும் இல்லை சார். நான் என் வீட்லேயே குமுறிக்கின்னு அழுதுக்குன்னு அங்கேயே உக்காந்துங்க வந்தேன் சார் தண்ணிலேயே.
உங்க வயசுல இது போல மழையை பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு?
இல்லைங்க, இந்த என் வயசுக்கு வந்துக்குது. ஆனால் இந்த மாதிரி வீடு போடல சார்.
ம்.
ஆமாம், இப்போ தான் சார் அநியாயமாக பூந்து போச்சு வீட்டில்.
அரசாங்கத்தில் என்ன எதிர்பார்க்குறீங்க?
அரசாங்கத்தில் எங்களுக்கு பாதிக்கப்பட்டதை கொடுத்தா போதும் சார். நான் என்ன எது அதிகமாக எதிர்பார்த்தா யார் யாருக்கு தான் கொடுப்பாங்க? அதிகமாக எதிர்பார்த்தா என் வீட்டை பாதிக்கப்பட்டது தான் சொல்கிறேன் சார்.
என்னம்மா பாதிச்சிருக்கு?
அதான் வெள்ளம் கொல்லிவேலி தண்ணி பூரா வந்து பூந்துக்குச்சு சார். உள்ளே வந்து பூந்து கதவு கிதுவு எல்லாம் துமாலாம் ஆகி போச்சு சார்.
பேசணும்.